பேதுருக்கு கடலை பத்தி நல்லா தெரியும். கடலின் அலைகள், அதன் அமைதி, அதில் வாழும் உயிரினங்கள் எல்லாம் அவருக்கு ரொம்ப பழக்கம். மீன்களை பத்தியும் நல்லா தெரியும். எந்த நேரத்தில் மீன் பிடிக்கணும், எந்த வலை பயன்படுத்தணும், எல்லாம் அவருக்கு தெரியும். படகு, வலை எல்லாம் அவருக்கு ரொம்ப பழக்கம். படக எப்படி ஓட்டணும், வலை எப்படி வீசணும், எல்லாம் அவர் கையால் ஆகும். சின்ன வயசுல இருந்தே மீன் பிடிச்சிட்டு இருக்காரு. அவர் வாழ்க்கை முழுக்க இதுதான் வேலை. பேதுரு ஒரு மீனவர். கடலோட வாழ்க்கை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அது மட்டும் இல்ல, இயேசுவோட சீடரும் சூட். இயேசுவோட வாழ்க்கை அவரை ரொம்ப மாறச் செய்தது. இயேசு அவரை மனுஷங்களோட மனசை பிடிக்கிற மீனவரா மாத்தினாரு. அவருக்கு புதிய வாழ்க்கை கொடுத்தாரு. இயேசு பேதுருவுக்கு நிறைய காரியங்களை சொல்லி கொடுத்தாரு. வாழ்க்கை எப்படி வாழணும், எப்படி நல்லவனா இருக்கணும், எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. அன்பு, மன்னிப்பு எல்லாம் பத்தியும் சொல்லி கொடுத்தாரு. எப்படி மற்றவர்களை நேசிக்கணும், எப்படி மன்னிக்கணும், எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. கடவுளோட ராஜ்யத்தை பத்தியும் சொல்லி கொடுத்தாரு. கடவுளோட ராஜ்யம் எப்படி இருக்கும், அதில் நாம எப்படி இருக்கணும், எல்லாம் சொல்லி கொடுத்தாரு. பேதுரு எல்லாத்தையும் கவனமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாரு. அவர் இயேசுவோட வார்த்தைகளை மனசுல வச்சுக்கிட்டாரு. அவர் இயேசுவை பின்பற்ற ஆசைப்பட்டாரு. இயேசுவோட வழியில நடக்கணும், அவரோட சீடனா இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணாரு. ஒரு நாள் பேதுருவும் அவருடைய நண்பர்களும் மீன் பிடிக்க போனாங்க. அவர்கள் அதிகாலையில் படகில ஏறி கடலுக்குள் சென்று வலைகளை தயாரிச்சு மீன் பிடிக்க தொடங்கினாங்க. ராத்திரி முழுவதும் மீன் பிடிச்சாங்க. அவர்கள் வலைகளை மீண்டும் மீண்டும் கடலுக்குள் வீசினார்கள். ஆனா எதுவும் கிடைக்கவில்லை. ஆனா ஒண்ணுமே கிடைக்கல. அவர்கள் மீன் பிடிக்க முடியாமல் வெறுமையான வலைகளை மட்டும் திரும்ப பெற்றார்கள். வலையெல்லாம் காலியா இருந்துச்சு. அவர்கள் மீன் பிடிக்க முடியாமல் வெறுமையான வலைகளை மட்டும் திரும்ப பெற்றார்கள். அவங்க மனசு ரொம்ப சோகமா இருந்துச்சு. அவங்க மிகவும் மனம் உடைந்தார். ஏனெனில் அவர்கள் கடல கடினமாக உழைத்தும் எதுவும் கிடைக்கவில்லை. அவங்க ரொம்ப சோர்ந்து போயிருந்தாங்க. அவர்கள் மிகவும் சோர்ந்து படகுல அமர்ந்து ஓய்வெடுத்தனர். அப்போ இயேசு கடற்கரையில தோன்றினாரு. அவர் அவர்கள் துயரத்தை பார்த்து அவர்களுக்கு உதவ விரும்பினார். அவங்களை கூப்பிட்டு மறுபடியும் வலைய போட சொன்னாரு. இயேசு அவர்களுக்கு நம்பிக்கையை கொடுத்து மீண்டும் முயற்சிக்க சொன்னார். பேதுருவுக்கு சந்தேகம். இவ்வளவு நேரம் மீன் பிடிச்சாங்க, ஒண்ணுமே கிடைக்கல. ஆனா இயேசு மறுபடியும் முயற்சி பண்ண சொன்னாரு. பேதுருவுக்கு இயேசு மேல நம்பிக்கை இருந்துச்சு. அவர் ரொம்ப சோர்ந்து போயிருந்தாலும் இயேசு சொன்னதை கேட்டாரு. வலைய தண்ணில போட்டாரு.
திடீர்னு வலை நிறைய பாரமா ஆயிடுச்சு. பார்த்தா எல்லாம் மீன், அவ்வளவு மீன். பேதுரு அவ்வளவு மீன்களை அதுவரைக்கும் பார்த்ததே இல்லை. படகு மூழ்க ஆரம்பிச்சுடுச்சு. பேதுருவும் அவருடைய நண்பர்களும் அதிர்ச்சியா பார்த்தாங்க. இது ஒரு அற்புதம். இயேசு அவருடைய சக்திய பேதுருவுக்கு காமிச்சாரு. அவர் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நிகழ்த்த முடியும்னு காமிச்சாரு. அவர் எவ்வளவு பெரிய அற்புதங்களை நிகழ்த்த முடியும்னு காமிச்சாரு. அவர் நமக்கு எதிர்பார்க்கா நேரத்துல கூட உதவி செய்ய முடியும். நமக்கு எதிர்பார்க்காத நேரத்துல கூட, நாம் சோர்ந்து போயிருக்க நேரத்துல கூட அவர் நம்மை கைவிட மாட்டார். நாம சோர்ந்து போயிருக்க நேரத்துல கூட நான் என்ன பண்ணணும்னா அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நாம என்ன பண்ணணும்னா அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் சொல்லதை கேட்கணும். அவர் சொல்லதை கேட்கணும். அவர் நம்மள பத்தி கவலைப்படுறாரு. அவர் நமக்கு நல்லது பண்ண விரும்புறாரு. இயேசு நம்மள பத்தி கவலைப்படுறாரு. அவர் நமக்கு நல்லது பண்ண விரும்புறாரு. அவர் நம்மை எப்பவும் பாதுகாப்பா வைத்துக் கொள்வார். அவர் நமக்கு நல்லது பண்ண விரும்புறாரு. அவர் மேல நம்பிக்கை வைக்கணும்னு விரும்புறாரு. அவர் எப்பவும் நம்மை கைவிட மாட்டார். அவர் மேல் நம்பிக்கை வைக்கணும்னு விரும்புறாரு. கஷ்டமான சூழ்நிலையில கூட அவர் எப்பவும் நம்முடன் இருப்பார். கஷ்டமான சூழ்நிலையில கூட இயேசு எப்பவும் நம்ம கூடவே இருக்காரு. அவர் நம்மை விட்டு பிரியவே மாட்டார். இயேசு எப்பவும் நம்ம கூடவே இருக்காரு. அவர் நம்ம விட்டு பிரியவே மாட்டார். அவர் எப்பவும் நமக்கு தேவையானதை தருவார். அவர் நம்மை விட்டு பிரியவே மாட்டார். அவர் எப்பவும் நமக்கு தேவையானதை தருவார். நாம என்ன பண்ணணும்னா அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். அவர் எப்பவும் நமக்கு தேவையானதை தருவார். நாம என்ன பண்ணணும்னா அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்முடைய நம்பிக்கையை அவர் மீது வைக்கும்போது அவர் நம்மை கைவிட மாட்டார். நாம என்ன பண்ணணும்னா அவர் மேல நம்பிக்கை வைக்கணும். நம்முடைய நம்பிக்கையை அவர் மீது வைக்கும்போது அவர் நம்மை கைவிட மாட்டார். அவர் எப்பவும் நம்முடன் இருப்பார்.